இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்து பெண்ணிற்கும் ஒரு நடுத்தர நகரத்து வாலிபனுக்கும் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மிகச் சிறப்பாக திருமணம் நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் காதலித்தனர். மிகவும் தூய்மையானதாக இருந்தது. நகரத்து வாழ்க்கையை பற்றி எல்லாவற்றையும் தன் மனைவியிடம் பகிர்ந்து கொள்வான். அதே போலதான் அவளும். அதாவது ஒருவர் மீது ஒருவர் அதிகப்படியான நம்பிக்கை வைத்தனர். ஒருவர் ஆசையை மற்றொருவர் நிறைவேற்றுவது என்று அன்புடன் வாழ்ந்தனர். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அவர்களுக்கு தீபாவளிதான். கொஞ்சம் சண்டை, நிறைய அக்கறை என்று ஒரு குழந்தை பிறக்கும் வரை அவர்களின் திருமண வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருந்தது. அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த நேரமோ என்னமோ கணவனுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது. முன்பை விட இப்போது வேலை சுமை அதிகரிக்க கொஞ்சம் கொஞ்சமாக தன் மனைவியை விட்டு அவன் பிரிய ஆரம்பித்தான். அவர்களின் நெருக்கம் குறைந்தது. அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லவும் நேர்ந்தது. இந்த ஒரு பிரிவு அவனுடைய மனைவிக்கு பெரும் இழப்பாக இருந்தது. தன் கணவன் மீது அடிக்கடி கோபப்பட ஆரம்பித்தாள். ஒரு நாள் அவர்களின் வாய் சண்டையில் கணவன் கோபித்து கொண்டு வெளியே சென்று விடுகிறான். கோபத்தில் அவன் மனைவி ஒரு சிறிய வெள்ளை காகிதத்தில், நீ முன்பை போல் இப்போது இல்லை, மிகவும் மாறிவிட்டாய். நீ என்னிடம் சரியாக பேசிய பல மாதங்கள் ஆயிற்று. நான் வீட்டை விட்டு எங்கோ போகிறேன், தயவு செய்து என்னை தேடாதே என்று எழுதி படுக்கையறையின் கட்டிலுக்கு மேலே போட்டுவிட்டு இவள் கட்டிலுக்கு கீழே ஒளிந்து கொண்டாள். கோபம் தணிந்து தன் மனைவியின் பெயரை சொல்லியே உள்ளே வந்த கணவன் கட்டிலில் இருந்த கடிதத்தை படித்து அதன் பின்புறம் இவன் ஏதோ எழுதிவிட்டு தன் நண்பனுக்கு கைபேசியில் அழைக்கிறான். மச்சான், இன்று நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கேன்டா, பிசாசு போயிட்டாடா என்று பேசிக்கொண்டே வெளியே நடக்கிறான். கணவன் பேசியதை கேட்டவள் தன் வாயை பொத்தி கொண்டு விக்கி விக்கி அழுகிறாள். அட பாவி, என்னை இவ்வளவு நாளா ஏமாத்திட்டானே, எவளையோ வச்சிருக்கான் போல, அதான் இவ்வளவு கூலா பேசிட்டு இருக்கான் என்று புலம்பி எழுந்து கட்டிலில் தன் கணவன் எழுதிய கடிதத்தை எடுத்து படிக்கிறாள். அடியே லூசு பொண்டாட்டி, கட்டிலுக்கு கீழே உன்னோட கால் தெரியுதுடி. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, என் உயிர் உன்கிட்ட தான் இருக்குன்னு. நீ போய்விட்டா நான் இறந்துடுவேண்டி. இதை படித்தவள் கண்களில் நீர் பொங்க அழுது கொண்டே, நான் எங்கும் போகலங்க, வீட்டில தான் இருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்க என்று பேசிக்கொண்டே தன் கணவனை தேடுகிறாள். பொதுவாக ஆண்கள் சொத்து வாங்கும்போது தன் மனைவி பெயரிலும் கடன் வாங்கும்போது தன்னுடைய பெயரிலும் வாங்குவார்கள். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்றால், கடன் என்று கேட்டால் என்னை வந்து கேட்கட்டும், சொத்து என்றால் அது தன்னுடைய மனைவி மட்டுமே என்பதாகும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.